வரட்டும், வரணும்.
கேட்டுல காவல நாங்க இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
உன்னை யார் வர வந்து முன்னாடியா அது பதில் சொல்லி எடுக்கு.
டேய், இந்நாட்டு மன்னர் வர சொன்னார்.
என்னப்பா?
வந்தேன், கேட்டில் ஆள் இல்லை, உள்ளே ஆள் இல்லை.
ஓ அடா கொய்யால அப்படி சொல்லடா.
யார் பையன்? தொடாத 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 தொடாத
சரி வாய், சரி வாய், சரி வாய், விடுவாய்.
தொடாத. யார் யார் பையன்?
மத்தால நம்ம போயிட்டா விடுறா. அதான் அவனு சொல்றேன், அவனு சொல்றேன்.
யார் பையன்?
நம்ம தாய் தாண்டா.
தொடாதீங்க, தொடாதீங்க, தொடாதீங்க. அப்படி இருக்க வாங்கி நான் வந்து விட்டேன்.
போடா போய்
என்னமா
காலதமாகிவிட்டது.
சா
சும்மாமே
இருந்தாலும் இந்நாட்டு மன்னரை பார்க்க வேண்டாம். பார்த்தால் பேசவில்லை. ஆத்துகிறீர்கள் ஆத்து. புறப்பட மன்னரை பார்க்க வேண்டாம்.
மன்னர் பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
ஓடு.
அண்ணா, என் அழைத்த நோக்கம் என்னவென்று நான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டாம்.
அதான் பாடுறா எப்படி கருணாகும் சிறப்பு இருக்கும் மலை
கூறுங்கள் மன்னா.
தளபதியாரே, நாட்டு மக்கள் கிராமத்தை விசாரிக்க ஆவலாக இருக்கிறேன்.
அப்படியே விசாரிகள் மன்னா சொல்லுங்கள் இருக்கிறேன்.
எல்லா வசதியும் செய்து கொடுத்து
நல்லா தான் காலு.
மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களா?
மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். உங்கள் நாட்டில் குறை என்பதே கிடையாது.
புறாயிட்டு பார்த்தாலும் கிடையாது, இடமே கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் முறை கிடையாது.
முறையிட்டு பார்த்தா குறி என்பதே கிடையாது. ஆகையால துரியோதனா
தம்பி
மன்னர் வருகிறார், ஏழரசன் அமோகமாக இருக்க வேண்டாம்.
ஏய்
வாயில தோரணங்கள், வண்ண விளக்குகள், வான வேடிக்கை கடகடகடான்னு இருக்க வேண்டும்.
ஆமா, வேடிக்கை. அம்மால காத்தாடி அம்மால
என்ன பாக்குறீங்க? என்ன என்ன பாக்குறீங்க?
வரவேற்பு வரவேற்பு
வரவேற்பு.
நல்லா இருக்கணும்.
ஐயா தடல் புடலா இருக்கணும்.
யாரு பார்த்தா நல்லா இருக்கும்?
அவன் சொல்றான்
யார் பார்த்தா?
என்ன சொன்னா குர்ரா, என்ன சொன்னாங்க?
என்னடா
புறப்படு வரவேற்பு சிறப்பாக இருக்க வேண்டாம். புறப்படு போகலாம்.
ஏய் வாடா வாடா வாடா.
ஆ.
நானே சென்று அரண்மனை திரும்பிய தங்கைக்கிறேன்.
ஏடா ஐயா வரவேற்புக்கு சொல்லியாச்சாருல்ல அப்பா, அதுக்கு தமிழ் வந்துட்டு வா.
ஏய் ஆமா வந்துட்டோம்.
ஐயோ நம்ம வரவேற்பு கொடுக்கல, மாலையே போடுறான்,
டேய் மாலைடா, மாலை அறிவு.
மாலையே போடுறான்.
டேய் மாலை.
மாலை அருகுதா உனக்கு? அருகுதாடா, அருவு இருக்குதா உனக்கு?
டேய்
இல்ல புத்தி இருக்குதா உனக்கு? வெளிநாட்டிலிருந்து வராரு, பட்ட படிப்பை முடித்து விட்டு அவர் என்ன பண்ணணும்?
இது உள்நாட்டு வரவேற்புல கை குலுக்கித்தான்
ஓ, உள்நாட்டு வர
டேய்
வரவேற்கணும்.
உள்நாட்டு வரவேற்பு.
கட்டி இழுத்து பாசத்தோடு வரவேற்றிருந்தா கூட ஏதோ போனா போட்டு ஒத்துக்கிட்டு இருப்பேன்.
ஐயா அவர் தெரியாது, விடுங்க ஐயா.
ஆனா டேய் பரவாயில்ல, உண்மைதான்.
ஐயா இளவரசர் எப்ப வந்தீங்க அப்படின்னு கேட்டா பரவாயில்ல, கையை பிடிச்சி சைக்கிளே மாவாட்ட மாதிரி ஆட்டுற அவர் போய் கீழே வந்தா யாரா யாரா சொல்லுது ஐயாவுக்கு?
டேய் யாரு பதில் சொல்றது? அறிவு கட்டுன. ஏய்
யார் சொல்லுது?
கெம்பு கெம்பு பிளுக்கு பிளுக்கு
டேய் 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 யாரியா?
ஏய்
பிளுக்கு பிளுக்கு.
டேய் வளரண்டாரு சொல்லிக் கொடு.
சைலண்ட் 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 சைலண்ட்.
டேய் என்னடா சொல்ற பரா?
என்னமா
பேசாதமா.
சைலண்ட்
வர்ற வழியில சின்ன தகராறு.
வர வழியில சின்ன தகராறு ஆகி போச்சு.
சைலண்ட்.
சைலண்ட்.
பேசாத பேசாதமா.
டேய், வர வழியில ஒரு சிறிய தகராறு.
ஏய், என்ன பிரச்சனை?
என்ன தகராறு உனக்கு?
என்ன தகராறு?
ஆ, ஒரு ஊர்ல
ஒரு ஊர்ல நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தானுங்க.
டேய் டேய் டேய்
அது ஊதர்
சைலண்ட் சைலண்ட்.
பேர் இப்படி எல்லாம் வைக்கிறாங்க. எப்படி டேய் எப்படிடா பேர் வச்சாங்க? என்னடா எப்படிடா பேர் வச்சாங்க?
நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தானுங்க.
நம்ம செந்தமிழ் நாட்டுல நீ பொட்ட நான் பொட்ட நான் பேர் வச்சாங்க.
ஆமா, அதுல நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான்.
சரி இருக்கட்டும். நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான், நான் பொட்ட.
அதுல மீதிக்கு யாரு? நீ பொட்டதான்.
டேய்
அவன் பழத்தை நீ பொட்ட நான் பொட்டன்னு சொல்லிக்கிறான்.
டேய் ஆ ஆமா ஆமா.
அவன் நீ பொட்ட போயிட்டான். அப்புறம் யார் பொட்ட?
டேய் நான் பொட்டடா.
நீ பொட்ட தானே.
அதுதான் அவன் கேக்குறான்.
ஆ
டேய், ஒரு அயல் நாடு போய் படிச்சுட்டு வந்தவர் அவர் என்ன கேள்வி கேட்கணும் உங்களுக்கு தெரியுமா
எப்படிடா கேட்கணும்
அருண் அண்ணா
தெரியாதா?
தெரியுமாடா?
கேங்க, வெளிநாடு தானே போனீங்க, வெளிநாடு போய் படிச்சுட்டு வர்றீங்க.
அறிவு கட்டவனே உண்மைதான்.
வெளிநாட்டுல வெள்ளிக்காய்ங்க என்ன வேலை?
டேய் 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 வெளிநாட்டுக்கு போய் படிச்சீங்களே, படிப்பு எப்படி இருக்கு, படிச்சீங்களே வேலை எப்படி இருக்கு, சம்பளம் எவ்வளோ, இதெல்லாம் கேட்டா ஒரு அர்த்தம் இருக்குது. வெள்ளிக்கு எங்கன்னா வரல கேக்குறேன், தின்றதுலே.
வெள்ளிக்காய்ங்க இல்லைங்க, வெள்ளி விலை என்ன விலை?
டேய் டேய் அயல்நாட்டுல இருக்கிற விலையெல்லாம் உள்நாட்டுக்கு கொண்டு வந்தா ஒருத்தரும் கூட ஒரு திருமண சுபகாரியம் செய்ய முடியாது.
ஒரு கிலோ என்ன விலை வெள்ளி?
அறிவு கட்டுவனே, அப்படி தெளிவா கேட்கிறோம்.
அப்படியா?
மேலும்
எதுவா ஆயிரம் போனீங்களே, உங்களை சோதனை பண்ண போறோம்.
டேய் என்னையா சோதனை? அறிவு கட்டுவனே என்னடா?
கேள்றா கேள்றா.
மூணு கேள்வி கேட்போம், அதுக்கு கரெக்டா பதில் வரல உனக்கு ஒரு அடி, ஒப்பனுக்கு மூணு அடி.
மூணு கேள்வி. டேய் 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 யார்?
அவர் தான் படிக்க உனக்கு.
டேய் என் தந்தை சொந்த செலவுல படிக்க வைக்கிறாரு, அரசாங்க பணத்துல என்ன படிக்க வைக்கல.
அடடி,
டேய் அப்படி படிச்சதால்தான் ஒரு நல்ல நிறுவனத்துக்கு போய் பணியாற்றிட்டு இருக்கணுமோ. சரி கேளு.
கேள்வி நம்பர் ஒன்னு.
டேய் டேய் கேள்வி நம்பர் ஒன்.
ஏய், கேள்வி நம்பர் ஒன்.
தங்கி சிரிப்பாய் போய்.
ஆ சரி
கேள்வி கேள்வி மேலே இது.
கேள்வி நம்பர் ஒன்னு.
ஆ
ஏய்,
எஜமா, கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்பிக்கும் ஒரு ஒற்றுமைக்கு.
ஆ கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும். டேய் கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்னடா ஒற்றுமை இருக்க போது?
இந்தாடா பாய்ங்க.
அறிவு கட்டவனே,
அதானே எனக்கு ஒன்றும் புரியலையா?
என்ன ஒற்றுமை?
என்னடா ஒற்றுமை?
நான் தான் உனக்கு கேட்கறேன், திருப்பி எனக்கு கேட்கிறேன்.
டேய் ஒரு ஒற்றுமை இருக்காது.
பக்கத்துல பக்கத்துல
அறிவு கட்டவனே, கோழி முட்டை ஒரு வெண்மை நிறத்துல ஒரு பக்கமா இருக்குது, பேண்ட் ஜிப்பு எப்படிடா சம்மந்தம்?
கிடையாதா? எஜமா, உந்த அயல்நாட்டு படிப்பு, அவன் உள்நாட்டு படிப்பு, எந்த கேரளா படிப்பு.
உள்நாட்டு படிப்பு. டேய் சரிடா, கேரளா படிப்பு எப்படிதான் இருக்குது நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மணி நான் கால் மாட்டேங்கண்ணா.
ம்
டேய் கற்றது கைமண் அளவே, கல்லாததோ உலகளவே.
ஏய்,
உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம், நீ சொல்ல பிறகு பாத்துக்கிறேன்.
கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கு ஒரு ஒற்றுமைக்கு.
ஏய் என்ன ஒற்றுமை?
கோழி முட்டை வச்சா வெளியே என்ன வரும்?
குஞ்சு வரும்.
ஜிப்பு தந்தா
ஏய், சிப்பு சிப்பு தந்தாதான் வரும்.
படிக்கிற குழந்தை படிக்கிற குழந்தைல நாடகம் பார்க்குது. அறிவு கட்டுவன.
உம்மால கேரளா படிப்பு.
யார் எங்க அம்மால? யார் யார் யார்?
ரெண்டாவது கேள்வி நிஜமா, வாழைப்பழ தோலுக்கும் சீப்புக்கும் ஒரு ஒற்றுமை
ஆ ஆ வாழைப்பழ தோலுக்கும் டேய் டேய் வாழைப்பழ தோலுக்கும் சீப்புக்கும் எப்படிடா ஒற்றுமை இருக்கும்?
ஒற்றுமை இருக்குது.
என்ன ஒற்றுமைடா?
தெரியுமா தெரியாதா?
சரிடா, எனக்கு தெரியலடா.
தெரியலையா?
தெரியலடா.
எதுக்கு தான் அயல் நாட்டு போனா படிக்கிறது போனா மயிரை புடுங்க போனான்னு தெரியல.
டேய் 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 பாட சம்பந்தமா கேட்ட சொல்லலாம், நிறுவன சம்பந்தமா கேட்ட சொல்லலாம், ஆனா இது சம்பந்தம் இல்லாம இருக்குது.
பாடத்துல இருக்குது எல்லாம் கேரளா படிப்பு.
அப்படியா? கேரளா பாடத்துல இருக்கு.
ஆமா, வாழைப்பழ தோலுக்கும் தலைவார சீப்புக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது.
சரி சரி, சொல்லு சொல்லு. ஆ என்ன வித்தியாசம்?
வாழைப்பழ தோலு காலை வாரி விடும், சீப்பு தலையை வாரி விடும்.
காலை வாரிடும். அடாடாடாடாடா, சபாஸ். டேய்
எங்கேயோ இருக்கு வந்துட்டான் இவன்.
சபாஷ்.
டேய், இவனுக்கோ ஏதோ அறிவு இருக்குது.
ஏய் மச்சான், நல்ல படிப்பு, உன் படிப்பு
ஆமா, கேரளா படிப்பு, கேரளா
ஆ
கேட்டியா? வேற யாரா கேட்க போறியா?
நீ கேளு.
இளவரசர் அவன் ஏதோ தெரியாத கேட்டான், கம்மியாட்டி அப்படி விடுங்க.
ஆ ஆ
நான் தெரிஞ்சுவ உன்னை கேட்குற ஒரு ரெண்டு கேள்வி, வேற ஒன்றும் இல்லை.
டேய், அவனாவது ஏதோ கேட்டுட்டான், ஆனா உடனே நினைச்சதான் எனக்கு பயமா இருக்குது.
ஏ இல்லைங்க, பயப்படாதீங்க.
சின்ன சின்ன
என்ன?
ஏன்னா நான் வந்துட்டேன்னு பயப்படக்கூடாது.
ஆஹா,
ஏன்னா நீ வெளிநாடு போயிட்டு அயல்நாடு சென்று பட்ட படிப்புலாம் படிச்சுட்டு வர்றீங்க நீங்க அயல்நாட்டுக்கு.
உண்மைதான். ஆ ஆ
ஐயா, சாமி பேரு கொண்ட பூ,
சாமி பேர் கொண்ட பூ
தலையில வைக்காத பூ என்ன பூ?
தலை. டேய், சாமி பேர் கொண்ட பூ தலையிலே வைக்காத பூ.
சைலண்ட் சைலண்ட். ஒரு ஒருவேளை விரிச்சிக்குமா?
டேய்
இல்ல
டேய் டேய், அதை அப்படி சொல்லக்கூடாது, அது வராதுடா.
விரிச்சிக்கும் போ, விரிச்சிக்கும்.
டேய், அது எங்க சாமி பேர் வருதால? சாமின்னு பேர் வரணுமா? தலையில சூடாத பூ.
சூடாத பூ என்ன பூ?
டேய், எப்படி அறிவு? டேய் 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 டேய், சாமி எங்க வருது?
ஒருவேளை வாழைப்பூவா இருக்குமோ?
வாழை பூச்சி துட்டு போடுறா.
அறிவு யாருமா அது?
தண்டு மல்லியா?
டேய் டேய் டேய், சாமி பேர் வரலையே, சாமின்ற பெயர் வரணும். டேய்,
சாமந்தி பூ.
இத சொல்றவங்களுக்கு காலையில பத்தாயிரம் ரூபாய் நான் கொடுத்துட்டு போறேன்.
பத்தாயிரமா?
காலை கட்டுறோம்.
டேய்
ஓ பூ.
டேய்
மரியாதை சூத்த மூடி உட்காந்துடுறேன்.
டேய், ஏண்டா பத்தாயிரம் ரூபாய் பரிசுன்ற ஒருவேளை
சாமந்தி பூ. இங்க யாராவது தெரிஞ்சிருந்தா கூட சொல்லலாம். காலையில பத்தாயிரம் ரூபாய் தரேன். சத்தியம் இது.
குஷ்பு.
உப்பா குஷ்பு எங்கேயோ இருக்குதுப்பா.
குஷ்பா குஷ்பு தான் தலையில வைக்கிறாங்களா?
கை
சிகப்பு சிகப்பு
ஓ சாப்பா.
சிகப்பா சாமின்னு பெயர் வரணுமாடா தம்பி?
செருப்பு செருப்பு
சாமி பேர் கொண்ட பூ, தலையில வைக்காத பூ என்ன பூ?
என்ன புற டேய், நீ தானே சொல்ற.
சொல்றா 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 கேள்றா கேள்றா கேள்றா.
டேய், யாரு கேள்ற?
பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன், காலையில போயிட்டு வந்தா.
செருப்பு.
இல்லைன்னா எங்க ஊர்ல கட்டி போட்டுருக்கேன்.
டேய், யாரு யாரு பா குஷ்பு?
குஷ்பு கிடையாது, கஷ்பு கிடையாது,
இல்ல இல்ல, டேய்
ஆஹா, செருப்பு செருப்பு
சுந்தர்சி சண்டைக்கு வந்துடுவார்.
டேய்,
செருப்பு தான்
செருப்பு இல்ல கருப்பு இல்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு பாரு,
செருப்பு தான்.
சுமாரா உனக்கு தெரியுமா? உனக்கு நான் சொல்லிட்டேன் என்ன தரேன்?
எனக்கு தெரியும் எல்லாம்.
மேல சொல்லுடா.
சரி, என்னது என்னது?
நான் சொல்லிட்டா நீ எவ்வளவு தர?
நான் உனக்கு ஒரு ரூபாய் தரேன்.
ஒரு ரூபாவா?
ஆ ஆ
மூணு ரூபா பல தூத்த முடிக்கணும்.
சரி சார். ஆ
தெரியுமா தெரியாதா?
சைலண்ட் சைலண்ட் பேசாதீங்க.
ஆ மூக்குத்தி போ.
ஆ தெரியல.
யாரும் தெரியல. சாமி கொண்ட பேர் பூ, தலையில வைக்காத பூ என்ன பூ தெரியுமா?
சைலண்ட் சைலண்ட். ஆ ஆ சொல்றா.
காலிஃபிளவர்.
காளி புலவரா? டேய் டேய், அது எங்கடா சாமி பேர் வந்து?
ஓ காளி யாரு?
ஆ டேய் காளி பராசக்தி தெய்வம்.
காளி யாரு? சாமி தானே, சாமி தானே.
தெய்வம்.
புலவர்னா என்ன?
புலவர். டேய் புலவர் புலவர் இல்லடா.
பூதான். புலவர்னா யாரு? பூ புலவர்னா யாரு? பூ தானே அதுக்கு.
ஆடாடாடாடா.
காளி புலவர்.
டேய் டேய்
ஓகே ஓகே.
டேய்
ஐயா ஐயா ரொம்ப சீன்லாம் போடாத கம்முனு.
உண்மையிலே உனக்கு அறிவு தான்டா. டேய் டேய்.
இன்னொன்னு
ஆ ஆ
இன்னொரு கேள்வி. அவர் ரெண்டு கேள்வி கேட்டா இன்னொரு கேள்வி கேட்க கூடாதா?
ஆ ஆ
ஐயா, உலகத்திலே சிறந்த பூ அடி மட்டும் மலரும், மொட மலராத பூ எந்த பூ?
ஆ ஆ. ஏய் நான் வந்த வழி பார்த்து போற போங்கடா. டேய் டேய்
பூவிலேயே சிறந்த பூ அடிபட்டு மலரும், மொட மலராத பூ எந்த பூ?
ஆ
அது சொல்லுங்க பார்க்கலாம்.
டேய் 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 டேய்
பக்கா பக்கா தீர்த்து போன ட்ரௌசர் சொல்ற பார்க்கலாம்.
டேய் யார் இங்க உக்கா மக்கா?
இவன் சொல்றேன், ஆன வாங்கி தந்துக்கிறேன்
டேய் வந்த வழி பார்த்து நான் இப்பவே பிளைட் டிக்கெட் போட்டு போயிடுறா.
கைஞ்ச வேண்டாம்,
டேய் ஆ
ஐயா.
கைஞ்ச வேண்டாம்.
இது மட்டும் எனக்கு சந்தேகம், இதை தீர்த்துட்டா நான் போயிட்டே இருப்பேன்.
சரிடா. டேய் டேய் சத்தியமா எனக்கு தெரியலடா, சத்தியமா தெரியல.
உனக்கு தெரியாது. ஏய் பிச்சா, உனக்கு தெரியுமாடா?
எனக்கு தெரியும்.
ஏய் அண்ணா, அண்ணா பேர் என்ன உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
தெரியுமா? பொம்மையா
எனக்கு தெரியும்.
என்ன பேர் சொல்ற?
தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது, சொல்லு.
இல்ல தேவையில்ல, தெரியும்.
தெரியுமா தெரியாதா? பார்த்தனா தாரோட்டு தலையா சேர்த்துட்டு போடு. தெரியல தெரியல சொல்லிட்டு போ, நானே சொல்லிட்டு போறேன். இந்த ஊர்ல அடி மட்டும் மலரும், மொட மலராத பூ எந்த பூ தெரியுமா?
ஆ என்னடா பூவு?
வாழைப்பூ.
டேய்
வாழைப்பூ மொனை மலர்ந்துக்குதா?
டேய் டேய் ஏண்டா சரிடா உங்க ரெண்டு
அது மட்டும் தான் மலரும். மொனை எப்படி மலருது? அந்த இதை பிடிச்சி கிடக்கணும். இல்லாட்டி நான் டிக்கெட் அவனா கட்டு பார்த்தேன்.
பிளடி நான்சென்ஸ் இடியட் பிளடி. டேய் யார் சரிடா.
ஓ my God.
டேய் my God. சரி இருவரும் பார்த்து கேள்வி கேட்டீங்க.
ஏ
உங்க இருவரையும் பார்த்து ஒரே ஒரு கேள்வி இந்த இளவரசன் கேட்கிற விடைய.
கேளு. நீயா நீயா ஒரே கேள்வி கேளு.
ஆமாண்டா ஆமாண்டா, ஒரு கேள்வி விடையை மட்டும் ஒழுங்கா சொல்லிட்டீங்க. இன்னையோடு இந்த கலைத்துறையை நிறைவு செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடுறா.
சத்தியமா சொல்லு.
சத்தியமாடா விடையை ஒழுங்கா சொன்னா.
சரி சொல்லு.
டேய் திருக்குறள் எழுதுறது யாரா?
சாலமன் பாப்பையா.
என்ன பண்றா பையா?
பாவிங்களா?
சாரமர் பப்பையாமா?
டேய் நீ சொல்ற யாரா?
திருக்குறள் யாரு?
டேய் நான் சொல்றேன் பாருடா, சொல்றேன்.
திருக்குறள் யாரு எழுதியது? திருவள்ளுவர்.
யாரு கேட்டு எழுதினாரு?
டேய் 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 அறிவு கட்டுவனே, டேய் அதை சொல்லி கொடுறேன் அவனுக்கு.
என்ன என்னடா
அவர் டேய்
யாரு கேட்டு எழுதினாரு? அவரு
உங்க அம்மால கேட்டு எழுதினாரா?
அம்மாவை கேட்டு எழுதினாராப்பா?
டேய் அவர் எழுதுன முதல் திருக்குறள் என்னடா?
அகர மகர தகர தகர மகர தகர.
டேய் டேய் தம்பி, யாராச்சும் ஒருத்தர் வந்து அவர் எழுதுன திருக்குறள் முதல் திருக்குறள் சொல்லுங்க பார்க்கலாம்.
வாடா குட்டி வாடா,
படிக்கிற குழந்தைங்க மேடம் சொல்லுங்க, வாங்க வா.
வாடா வாடா
ஏய் சீக்கிரம் போடா.
யாராவது ஒரு படிக்கிற குழந்தை மேடம் சொல்லுங்க.
ஆ புரியல.
வாங்கடா, அடி வாடா வாங்கடா.
கொல்லிக்கா போலாமா?
மேல படிக்கிற பசங்க சொல்லுங்க.
போடா போடா
ஒரு படிக்கிற குழந்தை மேடம் சொல்லுங்க பாப்போம். யாருமே இல்லையா படிக்கிற பசங்க மேடையில சொல்றது பயப்படுறீங்க.
நானும் சிவானு போவோம்.
நான் வரேன் இருக்கிறேன்.
ஆமா,
திருக்குறளை எழுதியது யாரு?
டேய் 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 பாவம். டேய் ஒழுங்கா, டேய் டேய் பாவிங்களா, டேய் ஒழுங்கா, டேய் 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 அறிவு கட்டுவனே. டேய் ஒழு ஒழுங்கா சொல்ல வந்த குழந்தை
நான் தப்பு பண்ணிட்டேன், தெய்வம் வர மாட்டேன்.
டேய் ஒழுங்கா சொல்ல வந்த குழந்தைய ஓட வச்சீங்களடா பாவிங்களா.
போடா எது இல்லடா போடா.
தம்பி நீ ஒரே முறை சொல்லிட்டு போயிடுவா, எதுவும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். தைரியமா ஒரே நிமிஷம் வா. அண்ணாவை நம்பி தைரியமா வா, வா ஒரே நிமிஷம் வா. வந்தா ஒரு நீ மேடைக்கு வந்தா ஒரு பரிசு கொடுப்பேன், நீ நல்லா வாழ்க்கையில முன்னேற.
வாடா பசங்களா அப்புறம்
ஒரு நிமிஷம் வா, சொல்லிட்டு போயிடுவா. வா. இவ்வளவு நேரம் தம்பி, இவ்வளவு நேரம்
அது பவான் முட்டை உள்ளே.
ஏங்க இந்த குழந்தைக்கு அதுவா தைரியம் இருக்கு. கை தட்டுங்கப்பா முதல்ல. ஊர் மக்கள் சார்பாகவும் சைலண்ட். ஊர் மக்கள் சார்பாகவும் எங்கள் ஆரணி ஆனந்தி நாடகம் மன்ற சார்பாகவும் இந்த குழந்தைக்கு மலர் மாலை பொன்மாலை அனுப்புறதா கை தட்டுங்க. திருக்குறள் எழுதியது திருவள்ளுவர் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒரே நெக்ஸ்ட் போ. திருக்குறள் எழுது திருவள்ளுவர் சொல்லியடா சொல்லு.
வாடா வாடா வாடா
ஏய் ஏய் சரி போகட்டும். வேடிக்கை நம்பி உள்ள வாடிக்கையை விட்டு விட்டு என் தங்கை ஏழரசு சந்திக்க வேண்டும். புறப்படு போகிற ஏழரசு. இந்த அண்ணா உன்னை பார்க்க ஆசைதான் ஓடி வந்தேன். என்கிட்ட பேச மாட்டேங்குமா?
டேய் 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 டேய். என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? போடி போடி அப்பா. என்ன பண்ற? என்ன பண்ற?
டேய், நீ பேசிட்டு இருந்தா
ஏய் டேய் போடி அப்பா. என்ன பண்ற?
ஏய், ஒரு நாட்டுக்கே இளவரசி என் தங்கை ஏழரசி, அவளை பார்த்து தேன்ற வார்த்தை சொல்லலாம் மேடம்.
இதப்பா இந்த உக்காந்துக்கிறான் பார்.
இந்த பையனா
இந்த பையன் என்ன சொல்றான்?
என்னடா சொன்னா?
என்ன கேட்டான்?
இவன் ரெண்டு பேரும் ஒட்டி வர வர்றாங்களே, புருஷன் பொண்டாட்டியான்னு கேட்கறான்.
ஏய்,
தம்பி ஒழுங்கா நாடகம் பார்த்து நாளைக்கு பள்ளிக்கூடம் போனோம். டேய், ஒருவேளை அவனுக்கு தெரியாது, சின்ன குழந்தை பாக்குறவங்க எல்லாம் தாய் தந்தை போல இருப்பாங்கன்னு நினைச்சு புருஷன் பொண்டாட்டின்னு தெரியாம சொல்லிட்டான். டேய், ஆனா நீ அரண்மனையில கூடவே இருக்கிற, எங்க கூடவே இருக்கிற, நீயாவது சொல்லணும்ல.
நான் விலைக்கு சொல்லிட்டேன்,
என்ன சொன்ன?
என்னடா சொன்ன?
இவன் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி கிடையாது,
நான் சொன்னலாமா? நான் சொன்னலாமா?
ஆமாண்ணா.
சொல்லுவான்.
புருஷன் பொண்டாட்டி கிடையாது,
ஏ
ஆ,
கணவன் மனைவி.
டேய் டேய் டேய், யாரு புருஷன் பொண்டாட்டினா கணவன் மனைவினா ரெண்டுமே ஒண்ணுதான். அது கூட தெரியாம தெரியாம இருக்கிற அறிவு.
ரெண்டு ஒண்ணு தானே. எஜமா, உங்க தங்கச்சி சின்ன வயசுல இருந்து நான் தான் வச்சிருந்தேன்,
ஏ ஆ ஏவா ஆ டேய் டேய் தூக்கி வச்சிருந்தேன்னு சொல்லு, அதுதான் வச்சுக்கணுன்ற.
தூக்கி வளர்த்திருந்தேன், தூக்கி வளர்த்திருந்தேன்.
ஏய் ஆமா ஆ
சின்ன வயசுல குழந்தைகிட்ட மாமாக்கு பல்லா குடும்பம் கேட்பேன், பச்சா கிள்ளி கொடுக்க வாயா
ஆ நீ அழ அழ நீ அழாதம்மா, நான் அண்ணன் நான் இருக்கிறேன். டேய் டேய் டேய், நீ சின்ன சிறு வயதுல எப்படி வேணா கேட்டிருக்கலாம்.
இப்ப கேக்குற கொடுக்க மாட்டேன்.
ஆனா இப்ப கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டா.
சைலண்ட் சைலண்ட்.
சைலண்ட் தம்பி பேசாதம்மா. நீனா கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டா.
பேசி கேட்டாளா?
ஆமாடா.
யாரை கேட்டு வச்சு வந்தாவ?
அதெல்லாம் பெண்கள் சமாச்சாரம்.
என்ன கேட்டு வந்தால?
டேய் தூக்கி வச்சிருந்த தூக்கி வச்சிருந்த அறிவு.
நான் தான் வச்சிருந்தவள,
டேய், பெண்கள் சமாச்சாரம் அதெல்லாம் இதெல்லாம் வெளிப்படையா சொல்லக்கூடாது.
தூக்கி வளர்த்து மாமாக்கு பல்லா கொடு.
அண்ணா பாரு.
இப்பதான் சொன்ன
எஜமா, குழந்தை வயசுக்கு வந்துக்குது, இனிமே தான் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்.
சரி, ஏன்
வண்டி காலி ஆகி உள்ளாடி ஏற்றி விட்டு போகுது.
ஏய்
டேய் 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 டேய், என் தங்கச்சியை நான் ஒழுக்கமா வளர்த்திருக்கேன். டேய், இந்த அவளூர் பேட்டையில நான் கிழிச்ச கோட்டை என்னைக்குமே என் தங்கச்சி தாண்டவே மாட்டாங்க.
உன் தங்கச்சி கோட்டை தாண்ட மாட்டான், கோட்டை ஐஸ்கிரீம் தான் போவான்.
ஆ அறிவு சொன்னேன். டேய், என்னடா உனக்கு? இங்க வாமா.
அப்பா அப்பா இஷ்டா சொன்னார் உங்களை.
அப்படியா மரி, அப்பா அடுத்த சொல்லிக்கிறமா, நம்ம அப்பாமா அட பாசமா போடுமா, சீக்கிரம் சீக்கிரம்
அப்படியாண்ணா?
வா வா வா,
சீக்கிரம்.
ஏன் நீ அண்ணா பாருங்க
இளவரசர் வருகிறார்.
அப்பா பாதம் பணிந்தே
இன்று போல் என்றும் போல வாழ வேண்டும்.
பல்லாண்டு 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 வாழ்க.
நீ கூடி சீக்கிரம் செத்து விடுவாய்.
ஏய்
ஏய்,
நன்மை நன்மை சேர்த்து விடுவாய்.
ஆ நன்மை சேர்த்து விடுவாய்.
ஆவறதுலே இருக்குடா. திருமணம்னா என்னன்னே தெரியாது.
ஐயோ தெரியாதாப்பா.
திரும்ப என்ன தெரியாதா?
தெரியாதுடா.
நான் இருக்கிறேன், நான் சொல்லித்தரேன்.
தெரியுமாடா உனக்கு?
சொல்ற மச்சான்.
அப்பாக்கா நான் தான் சொல்லி கொடுத்தேன், அதான் நீங்க பண்ணீங்க.
உனக்கு தெரியுமா? தெரியுமாடா?
நான் கிட்ட கிட்ட வர என்ன நினைச்சுக்கிறான் அவன்?
அது குழந்தைடா.
குழந்தை கட்டாட்டி பத்தவள
திருமணம் என்னன்னு தெரியுமா?
டேய் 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 டேய்
திரும்பி பொண்ணவள என்ன பொண்ணு பத்து?
ஏய் அவ கேக்குது கேளுங்க, அவ கேக்குது கேளுங்க.
டேய் டேய்
ஏய், குழந்தை சூத்து மாதிரி ஆச்சு வாழ்த்து.
சின்ன பொண்ணுடா.
பாருமா, அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
சொல்லுடா. ஆ ஆஹா ஆமா ஆமா,
ராத்திரி முதலிரவு அப்பா பிசுகா பிசுகா முழிக்கிறார். நான் தான் உள்ள போய் சொல்லி கொடுத்தேன். அதான் நீங்க பண்ணீங்க.
டேய் டேய், எங்க அப்பா பார்த்து நீ பொருந்தியா? அறிவு
திரும்ப என்ன ஒண்ணும் இல்லை, நேரா போற Polur bus stand, Polur bus stand போயிட்டு செருப்பு கடை உள்ள போறோம்.
பொண்ணு இல்லை. நேரா போற போல bus stand போயிட்டு செருப்பு கடை உள்ள போறோம்.
உன் கால் சைஸ் என்ன?
ஒன்பதுடா.
நீ தகுந்தா எட்டு எடுத்துடுற.
ஒன்பது
அந்த செருப்பு முதல்ல போற போற எப்படி இருக்கும்?
சைஸ் சைஸ்
டைட்டா இருக்கும், லூசா இருக்கும்.
நம்மால போவ போவ அதான் கல்யாணம்.
ஏய்
ஜென்மம். டேய்,
குழந்தைக்கு ஈஸியா சொல்லி கொடுத்தேன் பாரு.
திருமண அம்மை மதிச்சு அருந்ததி.
ஐயா, காலாகாலத்துல மாட்டுக்கு மூக்காங்கால் குத்தி இல்லைன்னா மாடு அடங்காது.
ஆ டேய் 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 டேய்
அப்பா
அங்க என்ன தடவி கிடக்குற? ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுதுடா. ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுது.
டேய், அம்பி மிதிச்சு அருந்ததி பார்த்து திருமணம் செய்வாங்க அப்படி விளக்கமா சொல்லாம செருப்புகள்லாம் உதாரணம் சொல்லுவீங்க.
சாட்டா சொல்லி கொடுத்தேன்.
முட்டாள்.
விட்றா மச்சான்.
அமரி பாருமா,
சாட்டா சாட்டா.
சொல்லுங்கண்ணா.
மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. நாட்டு மக்கள் தவறாக பேசுவாங்க.
அப்படியாண்ணா? ஆஹா
ஏன்னா இவங்களோட சைலண்ட்.
இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் நம் தந்தை நம்ம வளர்த்தது பெருசு இல்ல. உனக்கு ஒரு திருமணம் செய்து வச்சதை பார்த்தாதான் என நாட்டு மக்கள் தவறா பேசுவாங்க. மன்னர் குடும்பத்திலே ஒரு பெண்ணை வயதுக்கு வந்த பெண்ணை வச்சுட்டு இன்னும் திருமணம் செய்யலன்னு தவறா பேசுவாங்க.
அப்படியாண்ணா?
அதனால நீ திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கணும். நீ திருமணம் செஞ்சுக்கிட்டாதான் இந்த அண்ணன் திருமணம் செஞ்சுக்க முடியும். அப்படியா கட்டுமா அப்பா?
ஏண்டா மகனே, என்ன பொண்ணு நாம தான்டா போட்டு எல்லாம்
ஆ, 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 ஆ.
உண்மைதான்ப்பா.
அது சின்ன புண்ணு.
டேய் சின்ன பொண்ணு.
பெரிய பொண்ணாக்குறேன்.
கேளுங்க.